வணக்கம். அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இன்னா செய்யாமை. குறள் எண் முன்னூற்றி பதினான்கு. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். இன்னா செய்தாரை, தமக்கு துன்பம் கொடுத்தவரை, தமக்கு ஒரு தீமை செய்தவரை ஒறுத்தல், அதாவது தண்டிக்கிறது. இப்போ நமக்கு யாராவது ஒருத்தவங்க தீமை செஞ்சாங்கன்னா அவங்களை எப்படி தண்டிக்கணும் அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. எப்படி தண்டிக்கணும்? அவர் நாண, அவர் வெட்கப்படும்படி நன்னயம் செய்து விடல். நன்னயம்னா நன்மைகளை அவருக்கு செய்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்பா என்ன புரிஞ்சுக்கலாம்னா அந்த குறள்லேருந்து, நமக்கு துன்பம் கொடுத்தவரை எப்படி தண்டிக்க வேண்டும் என்றால் அவர்கள் வெட்கி தலைகுனியும்படி அவருக்கு நாம் நன்மைகளை செய்து அவரை தண்டிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது நன்மைகள் செய்வதன் மூலமாக அவர்களை தலைகுனிய வைப்போம். சே, நம்ம இப்படி அவங்களுக்கு எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம், இருந்தாலும் நமக்கு நன்மை செய்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு நினைக்க வைக்கணும். அப்படி தான் வந்து இன்னா செய்தாரை ஒறுக்க வேண்டும் அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க ரொம்ப அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனக்கு துன்பம் கொடுத்தவரை தண்டிப்பதென்பது அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மைகள் செய்து விடுவதே. நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.